வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களுடன் தொடர்பு கொள்வது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. சில காலமாக தொடர்ந்து நம்முடைய காணொளிகளை வந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நம்முடைய காணொளிகள் வந்து அதிக அதிகப்படியாக அந்த ஊழலை சம்பந்தப்பட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம கிராம ஊராட்சியில் சரியான முறையில் வந்து சரியான முறை நிர்வாகமும் நிர்வாக கணக்கும் சரியான முறையில் காட்டப்படவில்லை என்பதும் மற்றும் வருகின்ற திட்டங்களில் அனைத்திலும் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி தான் நம்ம பேசிக்கொண்டு வருகிறோம். அதே போன்று இந்த முறையும் ஒரு நடைபெற்ற ஊழலை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நம்ம ஒன்றும் சாதாரணமான விஷயந்தான் ஆக்சுவலாக, ஒன்றும் பெரிய க இதெல்லாம் இல்லை. படிக்க தெரியாத ஆளுக்கு கூட வந்து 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 பார்த்தா அது ஓகே, இது ஊழல் நடந்திருக்கா இல்லையா என்பதை வந்து கரெக்டாக வந்து சொல்லிவிடுவாங்க. இதுக்கு நம்ம ஐஏஎஸ் ஐ ஐபிஎஸ்லாம் படிச்சுட்டு வரணும்னு அவசியம் இல்லை. அது ஒன்றும் இல்லை. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ரெண்டு, ஃபேஸ் ரெண்டு, ஆக்சுவலாக வந்து வந்து திட்டம் ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணாம் ஆண்டு திட்டத்தின் கீழ் பத்து லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து வந்து ம மதிப்பீட்டில் வந்து இருந்தை ஊராட்சியில் அக்கமால் குட்டை குளம் மேம்பாட்டு பணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் நிர்வாக அனுமதி பெறப்பட்டு வேலை உத்தரவு வழங்கப்பட்டது. மேலும் பணியானது முடிக்கப்பெற்று உதவி பொறியாளர் மற்றும் உதவி செயற்பொறியாளர் ஆய்வு மற்றும் முடிவறிக்கை சான்று, அளவு புத்தகம், மதிப்பீடு அறிக்கை மற்றும் புகைப்பட நகல் ஆகியவற்றின் அடிப்படையில் பட்டியல் தொகை விடுவிக்கப்பட்டுள்ளது என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலாக வந்து நான் வந்து இது வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணது ஆக்சுவலாக இந்த புகார் வந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று வந்து வந்து நான் கொடுத்தது. நான் இந்த புகார் வந்து நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று வந்து கொடுத்தேன். அந்த குளம் வந்து புனரமைத்தல், அந்த புனரமைத்தல் வந்து ஊழல் நடைபெற்றுள்ளது, சரியான முறையில் வேலை செய்யவில்லை என்று வந்து நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம. அதற்கு அதே வந்து நான் வந்து நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி நாராயணசாமி அவர் தான் நம்மளுக்கு இந்த பதில் கொடுத்துருக்காரு. இதுதான் கொடுத்துருக்காரு. அந்த இந்த குளம் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த குளத்தில் வந்து நான் வந்து படித்துறை, ஓகேங்களா, படித்துறை உள்குள சுற்று சுவர், படித்துறையிலேருந்து உள்குள சுற்றுச்சுவர் வந்து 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 எண்பது மீட்டர் வந்து வந்து நம்மளை அங்கே வந்து அமைச்சு அமைச்சிருக்கணும். எண்பது மீட்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வெளிக்குளம் பார்த்தீங்கன்னா வந்து அறுபதுக்கு நாற்பது, ஓகேங்களா, அளவு வந்து வந்து அறுபதுக்கு நாற்பது. அதேமாரி வந்து உள்குளம் வந்து வந்து முப்பதுக்கு இருபது. இதுதான் வந்து நான் வந்து அந்த இதுலேயே வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுத்த அந்த அவங்க அவங்க போட்டிருந்த நோட்டீஸ் போர்டுலேயே அந்த அறிவிப்பு பலகையிலேயே அதுதான் அப்படி தான் அளவு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா வந்து அந்த எண்பது மீட்டர்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த இன்லெட் சுற்றுச்சுவர் வந்து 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 போட்டு பார்த்தீங்களா, அந்த உள்குளம் வந்து சுற்றுச்சுவர், இந்த படித்துறை வந்து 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 சுற்றுச்சுவர் பார்த்தீங்கன்னா வந்து எண்பது மீட்டர் ஆக்சுவலாக. அது இந்த படித்துறையை சுற்றி வந்து வந்து எண்பது மீட்ரு. ஆனால் அந்த எண்பது மீட்டருக்கும் அந்த படித்துறைக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் ஆனால் அந்த எண்பது மீட்டர் வந்து வந்து ஒரு ஒரே ஒரு வந்து வந்து சுற்றுச்சுவர் வந்து எண்பது மீட்டர் வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த படித்துறையே பார்த்தீங்கன்னா வந்து படித்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து க படியே இல்லை, படியே இல்லை. ஒரு ப படியை வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கடைசி வரைக்கும் வந்து வந்து அது கடைசியாக ஒரு ரெண்டு மூணு படிக்கட்டு வந்து போ போட போடலை அவங்க. அதெல்லாம் உங்களெல்லாம் வந்து வீடியோ காட்டுற பாருங்க உங்களுக்கு. அந்த படிக்கட்டு வந்து அடுத்த கீழே வந்து வந்து போடலை, அது பெண்டிங் ஆக்சுவலாக அது, ஓகேங்களா. அதே மாதிரி இன்லெட் வந்து வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் வந்து வந்து சுத்தமாக வந்து டேமேஜ் ஃபுல்லாக எல்லாமே, எந்த விதமான வந்து வந்து ஒரு குவாலிட்டியும் இல்லை அதில் ஆக்சுவலாக. அது வெறியும் வந்து வந்து மண்ணை போட்டு விட்டோம்னு நினைக்கிறோம் வேற ஒன்றும் அப்படின்ட்டு. அதே பார்த்தீங்கன்னா வந்து அந்த வெளிக்குளம் வந்து அறுபதுக்கு நாற்பது மீட்டர் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த குளத்தையே காணோம், அந்த சுவத்தையே காணோம். அறுபதுக்கு நாற்பதுன்றது வந்து அது இல்லையே இல்லை அங்கே. அதேமாரி முப்பதுக்கு இருபது உள்குளம் பார்த்தீங்களா, அதுவும் இல்லை. இதெல்லாம் நீங்கள் செய்யாமலே இது வந்து இதெல்லாம் செய்யாமலே ஆனால் வந்து வந்து ஊராட்சி அந்த வந்து நம்முடைய கிளை கிராம ஊராட்சி வந்து நாராயணசாமி இருக்காருங்களா, பிடிஓ இருக்காருங்களா, அவர் எல்லாத்துக்கும் பில்லு சாங்ஷன் பண்ணிட்டார். பில்லு சாங்ஷன் பண்ணது யாருன்னா உதவி பொறியாளர் மற்றும் உதவி செயற் பொறியாளர். அவங்க ஆய்வு பண்ணியிருக்காங்களாம். அவங்க ஆய்வு பண்ணி அவர் வந்து ஆய்வு மற்றும் முடிவறிக்கை முடி முடிவறிக்கை சான்று எம்புக், அதான் அளவு புத்தகம், மதிப்பீடு மதிப்பீடு அறிக்கை மற்றும் புகைப்படம் நகல் ஆகியவற்றின் அடிப்படையில் ஆகியவற்றின் அடிப்படையில் ஆனால் கட்டவே இல்லை. இது எந்த இது வந்து என்ன என்ன தெரியுதுன்னா, எங்கேயே இருக்கிற வந்து ஒரு குளத்தை வந்து வந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து அமௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எவ்வளோ அமௌண்ட்டு? பத்து லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம். பத்து லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் வந்து வந்து வேற ஏதோ குளத்தை வந்து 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 வச்சு அவருடைய ஃபோட்டோ வச்சு அமௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த கண்டிப்பாக வந்து அதில் உள்குளம் உள்குளம் இல்லை ஆக்சுவலாக, அது வெளிக்குளமும் இல்லை. இந்த படித்துறை வந்து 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 இருக்குது பார்த்தீங்களா, சுற்றுச்சுவர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எண்பது மீட்டர். அந்த எண்பது மீட்டரும் வந்து வந்து சம்மந்தமே இல்லாத வந்து வேறு மாதிரி கட்டிருக்காங்க. அது படித்துறையிலேருந்து வரல, அது ஆக்சுவலாக அது படித்துறையிலேருந்து வரல, அது அது வந்து உள்ளே ரொம்ப உள்ளே கட்டியிருக்காங்க. அது அது எல்லாமே நீங்கள் வந்து பார்ப்பீங்க, நீங்கள் இந்த வீடியோவில் வந்து வந்து பார்ப்பீங்க நீங்கள். இது மாதிரி வந்து வந்து ஒவ்வொரு திட்டத்துலேயும் இந்த மாதிரி ஊழல் நடந்து கொண்டிருக்கும் போது சரியான முறையில் இந்த மாவட்ட ஆட்சியர் சரியான முறையில் அவருடைய கண்காணிப்பில் இது நடக்கவில்லை, அவருடைய சரியான முறையில் வந்து கண்காணிக்கவில்லை என்பதுதான் இதனுடைய பொருள். இதே போன்று தொடர்ந்து வந்து வந்து ஊழல் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது இந்த ஒரு ஊராட்சியில் மட்டும் இல்லை, மொத்தம் நாற்பத்தி ரெண்டு கிராம பஞ்சாயத்திலும் இதே போன்று ஊழல் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. இதை வந்து நம்மளுக்கு ஒரு சில சமூக ஆர்வலர்கள், சில வந்து நான் வந்து கட்சி நபர்கள், இதெல்லாம் இவரெல்லாம் வந்து வந்து தயவுசெய்து வந்து இது போன்ற அநியாயங்களை, இது போன்ற ஊழல்களை வெளிக்கொண்டு வந்து கொண்டு வந்தால் மட்டில் அவர்கள் திருத்தப்படுவார்கள். இல்லை என்றில் அவர்கள் பயமின்றி துணிச்சலாக அச்சமின்றி ஊழல் செய்வார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. தயவுசெய்து அனைவரும் இதற்கு கொஞ்சம் குரல் கொடுங்கள். குரல் கொடுத்து யாரோ வந்து யார் விட்டு பணமோ நினைக்காதீங்க, எல்லாமே நம்ம வீட்டு பணம் தான். தயவுசெய்து நம்முடைய கிராம மக்கள் அனைவரும் இதனை கருத்தில் கொண்டு, இதில் என்ன ஒரு வேடிக்கையான விஷயம்னா, இந்த கிராம சபை கூட்டம்னால யாரும் வரமாட்டாங்க. நம்ம நம்ம கிராமத்துலேருந்து யாரும் வரமாட்டாங்க. அதுக்கு உண்டான வந்து வந்து ஒரு விழிப்புணர்வும் இல்லை. ஸோ இதுவும் வந்து அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அவங்களுக்கு வந்து நான் வந்து தைரியமாக வந்து வந்து யாரும் கேட்க மாட்டாங்க, போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து வந்து ஊழல் வந்து வந்து அதிகமாக வந்து வந்து நடக்குது. இனி வரும் காலங்களில் கிர இறந்த கிராம மக்கள் ஆகிய நீங்கள் கிராம சபை கூட்டம் என்றால் அனைவரும் வந் வரவும் வந்து அவங்க என்ன கணக்கு வழக்கு படிக்கிறாங்களோ அது கணக்கு வழக்கு வந்து வந்து நம்மளுக்கு வந்து கேட்டு நீங்களும் குரல் கொடுத்தால்தான் இது போன்ற ஊழல்களை தடுத்து நிறுத்த முடியும் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.